ஹாய், நான் உங்கள் மகாஃப்ரம் Mahilani Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அக்ஷய திருதி அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை செஞ்சுருந்தேன். இதை வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு தான் செய்யணும்னு கிடையாது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செய்யலாம். ஸோ அந்த வீடியோவை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அக்ஷய திருதி அன்னைக்கு நல்ல நேரம் மூணு டைம் இருந்தது. காலை, மதியம், அதுக்கப்புறம் இரவுன்னு சொல்லிட்டு நான் இரவு ஆறு டு ஒம்பது மணி நேரம் உள்ள நல்ல நேரத்தில் தான் பூஜை பண்ணியிருந்தேன். இந்த அக்ஷய திருதி நாளில் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச கல்கண்டு சாதம் தான் செஞ்சுருந்தேன். இது என்னோட ஃபஸ்ட்டு ட்ரை தான், இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. கல்கண்டு சாதம் எப்படி செய்கிறதுங்கிறத சிம்பிளாக சொல்கிறேன். அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு மட்டும் தான் பண்ணணும்னு கிடையாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எப்போ மகாலட்சுமி பூஜை பண்ணாலும் அந்த நாளில் வந்து நீங்கள் செஞ்சு படைக்கலாம். இந்த கல்கண்டு பொங்கலுக்கு இந்த மாதிரி டைமண்ட் கல்கண்டும் வாங்கிக்கலாம். பெரிய சைஸில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியும் கூட வாங்கிக்கலாம். நமக்கு எது விருப்பமோ அதுதான். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு ஒரு மூன்றரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறேன். அதில் ஒரு டம்ளர் பால், மீதம் இருக்கிற ரெண்டரை டம்ளர் வந்து தண்ணி தான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து பாலில் செய்யலாம். பட் குக்கரில் வைக்கும் போது அது வந்து ஃபுல்லாக வெளியில் வந்துருங்கிறனால ஒரு டம்ளர் பாலுக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் போட்டுட்டு குக்கர் விசிலை மூடி ஒரு நாலு விசில் இல்லைனா அஞ்சு விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. பச்சரிசி சாதம் தாங்கிறனால சீக்கிரமே நல்லா வெந்து வந்துடும், குழஞ்சும் வந்துடும். சாதம் வந்து சூப்பராக நமக்கு கிடைக்கும். இந்த கேப்பில் இன்னொரு டம்ளர் பால் ஊற்றி அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கல்கண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் சேர்த்து கூட சேர்த்துக்கலாம். இதை பாலில் தான் போட்டு கரைக்கணும்னு கிடையாது, நீங்கள் தண்ணியில் கூட கரைச்சி சேர்த்துக்கலாம். பாலில் சேர்த்தோம் அப்படின்னா சாதத்தோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நாலு விசில் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. கரண்டி வச்சு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கல்கண்டை பாலில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து உள்ளே கொட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சாதம் வந்து கல்கண்டை வந்து கொஞ்சம் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிடும். சாதம் வேகிறதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி, அதே மாதிரி கல்கண்டு கரையிறதுக்கு வந்து ஒரு டம்ளர் பாலில் நீங்கள் ஒரு டம்ளர் கல்கண்டை வந்து மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் கரெக்டான அளவு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா ஈஸியாக கல்கண்டு சாதம் வந்து ரெடி ஆயிரும். முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்துட்டு ரெண்டு ஏலக்காயும் இடித்து வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அப்படியே ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நெய்வேத்தியம் படைக்கிறப்ப சாமிக்கு வந்து படைச்சிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சுவாமிக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியமும் கூட, நமக்கும் மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்சதாகவே வந்து செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அஞ்சு மணிக்கு மேலே தான் பூஜை வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா காலையிலே பூஜைக்கு வந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். சிம்பிளாக பூஜை படங்களுக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவெல்லாம் மாற்றி வச்சுட்டு காலையிலேயே ஒரு தடவை விளக்கு ஏற்றிட்டேன். இப்போ செய்ய போகிறது மகாலட்சுமி பூஜை மட்டும்தான். நார்மலாக வீட்டில் பூஜை ரூமில் எல்லா விளக்கும் ஏற்றிட்டு பூஜை வந்து செய்யணுங்கிறனால டைம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. கரெக்டாக அஞ்சு மணி போல் தான் ரெடி ஆகிட்டு ஒரு ஒரு வேலையாக பார்த்துட்டு இருந்தேன். முதல் வேலையாக நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு தேவையான பொருள்கள் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த அக்ஷய திருதிக்கு தங்கம் வெள்ளி வாங்குறோமோ இல்லையோ, கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு நம்ம இது இல்லாமல் வாழ முடியாது அப்படின்னு ஒரு சில பொருட்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பொருட்கள் வந்து கண்டிப்பாக வாங்கணும். அதில் ஒன்று தான் இந்த உப்பு, மஞ்சள். இது எல்லாமே மகாலட்சுமி கடாட்சம் உள்ளது.
ஸோ அதனால் அதை போயிட்டு மதியமே வாங்கிட்டு வந்துட்டேன். மதியம் நல்ல நேரம் இருந்ததுலேயே அந்த நல்ல நேரத்தில் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் எல்லாத்தையுமே கொட்டி வச்சது பார்த்திங்க அப்படின்னா பூஜை செய்கிறதுக்குள்ள நல்ல நேரத்தில் தான் எல்லாமே எடுத்து சுவாமிக்கு வந்து வைக்கிறதுக்காக எடுத்து வச்சிட்ருந்தேன். நான் வச்சுருந்தது பார்த்திங்கன்னா கல் உப்பு வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து ஜாடி புதுசாக வாங்கியிருந்ததுலேயே வந்து எல்லாமே கொட்டி வச்சுட்டேன். அதே மாதிரி மஞ்சள் தூள், பச்சரிசி, பருப்புக்கு வந்து துவரம்பருப்பு வாங்கியிருந்தேன். அது வந்து அன்னபூரணி தாயாருக்காக. இன்னொன்று வந்து வெல்லம் இனிப்பு வைக்கணுங்கிறதுக்காக. அக்ஷய திருதியான இந்த நன்னாளில் தான் அன்னபூரணி தாயார் அவதரிச்சதாக சொல்கிறாங்க. அவங்களுக்குமே இன்றைக்கி பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. எல்லா பூஜையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மகாலட்சுமி பூஜை மட்டும்தான் நான் பண்ணியிருந்தேன். கலசமெல்லாம் அமைச்சு பண்ணுறதா இருந்தால் எல்லாரையுமே முன்னிறுத்தி பண்ணியிருக்கலாம். பட் நான் வந்து சிம்பிளாக வெள்ளிக்கிழமை, அதுவும் இன்றைக்கி வந்து அக்ஷய திருதி மகாலட்சுமிக்கு உகந்த நாளுங்கிறனால மகாலட்சுமி பூஜையே செஞ்சுட்டேன். பூஜைக்கு தேவைப்படுற எல்லா திங்ஸுமே ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கு ஏற்றுறதுக்கு கரெக்டாக ஆறு மணி போல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முதல்ல நிலைவாசலில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து ஏற்றினதுக்கப்புறம் தான் பூஜையவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எப்போதுமே எந்த பூஜை செஞ்சாலுமே நம்ம எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிற மாதிரி நிலைவாசலில் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தான் அடுத்த பூஜையவே ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மகாலட்சுமி பூஜைங்கிறனால முதல்ல நிலைவாசலில் விளக்கு ஏற்றி எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி அங்கேயே இருந்து வேண்டி நிலைவாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும் எல்லா விளக்கையும் ஏற்றுனதுக்கப்புறம் தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். பூஜை ரூம்லேயும் வந்து விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை வந்து ஃபஸ்ட்டு காமிச்சு முடிச்சிட்டேன். ஏன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. நம்ம நார்மலாக பூஜை பண்ணுற மாதிரி எல்லாமே பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தனியாக பண்ணுற பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம ஒரு பூஜை பண்ணுறதுக்காக மற்ற தெய்வங்களை வந்து வெயிட் பண்ண வைக்கக்கூடாது. ஸோ விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு மேலே என்னோடய பூஜையை நிறைவு பண்ணதுக்கப்புறம் லக்ஷ்மி படத்தை எடுத்து கீழே வச்சுட்டு என்னோடய பூஜையை வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். நிறையா பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்காக சொல்கிறேன். மகாலட்சுமி படம் புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா க்ரீன் கலரில் அவங்க சாரீ கட்டியிருக்கிற மாதிரி நீங்கள் படம் வாங்குறது வீட்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி நானுமே வந்து லாஸ்ட் மந்த் வாங்கியிருந்தேன். அதை தான் வந்து இப்போ பூஜைக்கும் யூஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் கீழே வச்சுருக்க மனையிலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த க்ரீன் கலரில் உள்ள துணியை விரிச்சிட்டு அது மேலே தான் பூஜை படத்தையே வச்சுருந்தேன். பூஜை மனை வச்சுட்டு அது மேலே பூஜை படத்தையும் வச்சுட்டு பூஜைக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா பொருளையுமே எடுத்து சுற்றி வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் எந்த பூஜை பண்ணினாலும் முதல்ல விநாயகரை முன்னிறுத்தி தான் நம்ம எல்லா பூஜையுமே ஸ்டார்ட் பண்ணணும். மங்களகரமான பொருட்கள்னு சொல்லக்கூடிய மஞ்சள், குங்குமம், பருப்பு, அரிசி, வெல்லம் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். கூடவே கல்லுப்பும் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்காக வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், ஒரு கண்ணாடி வளையல் வந்து வாங்கி வச்சுருந்தேன். எந்த பூஜையிலையுமே வந்து நம்ம நெய்வேத்தியம் படைக்கலைனாலும் கண்டிப்பாக ஒரு வெற்றிலை பாக்காவது இருக்கணும். ஸோ அதனால் அதுவுமே வச்சுருந்தேன். மற்றபடி நான் பழங்கள்லாம் எதுவுமே வாங்கலை. அடுத்ததாக மகாலட்சுமி படத்தை ரொம்ப அழகாக வந்து அலங்கரிக்கலாமேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கிட்ட இருந்த பூவை மட்டுமே வச்சு வந்து ரெடி பண்ணியிருந்தேன்.
தாமரை பூ வந்து தேடினேன், பட் எனக்கு வந்து கிடைக்கலங்கிறனால அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிகை பூவே வச்சு நான் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வைக்கிற பூ என் கையாலே ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி நேரமாக பூ கட்ட தெரியலைனாலும் என் கையாலே உட்காந்து கட்டி அந்த பூவை தான் வந்து சுவாமிக்கு போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. கிட்டத்தட்ட பூஜைக்கு ரெடி பண்ண வேண்டியது எல்லாமே வந்து கீழே எடுத்து வச்சுட்டேன். சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கே வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு பக்கத்தில் வந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா ஒரு ஏழரைக்குள்ளே வந்து பூஜைகள் வந்து முடிச்சிடலாம். அதாவது போற்றி நூற்றி எட்டு போற்றி சொல்லி தான் வந்து இன்றைக்கி பூஜை பண்ண போகிறேன். ஸோ அது வந்து கரெக்டாக செய்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காக நம்ம செஞ்சு வச்சுருந்த கல்கண்டு பொங்கல், அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பாலில் கல்கண்டு கொஞ்சமாக சேர்த்து வந்து நெய்வேத்தியம் வச்சுருந்தேன். மகாலட்சுமி தாயாரை எப்படி ரெடி பண்ணணும் அதே மாதிரி விநாயகர் எனக்கிட்ட ஒருத்தர் இருந்தார். அவரையும் அதே மாதிரி எடுத்து வச்சு அவருக்கும் பூவெல்லாம் வச்சு பூஜைக்கு வந்து ரெடி ஆகியாச்சு. முதல்ல பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற விளக்கை வந்து ஏற்றிடணும். நம்ம வாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும் எல்லா விளக்குமே ஏற்றியாச்சு. அதே மாதிரி பூஜை பண்ணுற இடத்துலையுமே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு எடுத்து வச்சு அங்கேயும் விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம ஏற்றுற விளக்கில் வர்ற ஒளி வடிவமாக தான் நம்ம வந்து தெய்வத்தை வணங்குறோம். ஸோ அந்த விளக்கில் தான் அவங்க வந்து காட்சி தர போகிறாங்க. அதுக்காக தான் நம்ம முன்னாடியே விளக்கு வந்து ஏற்றி வைக்கிறோம். முதல் பூஜையை விநாயகருக்கு செஞ்சுட்டு தான் என்னோடய லக்ஷ்மி பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த பூஜையை நல்லபடியாக முடிக்கணுங்கிறதுக்காக முதல்ல வந்து விநாயகரை வேண்டிட்டு இந்த பூஜையை நல்லபடியாக நடத்தி தாங்கன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தான் பூஜையை வந்து ஆரம்பிக்கணும். இன்றைக்கி ஒரே ஒரு குங்கும அர்ச்சனை மட்டும் செஞ்சு தான் நூற்றி எட்டு போற்றியோடு நான் வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபட போகிறேன். அந்த நூற்றி எட்டு கவுண்டை வந்து குங்குமத்தில் செய்யும் போது எங்கனையாச்சும் மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நூற்றி எட்டு மல்லிகைப்பூ வந்து தனியாக கவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். குங்குமம் அர்ச்சனைக்கு குங்குமம் தான் ரொம்ப முக்கியம். தாளம்பூ குங்குமம் வாங்கி நம்ம வந்து பூஜை செய்கிறது ரொம்ப சிறந்தது. நான் தாளம்பூ குங்குமம் தான் கேட்டிருந்தேன், பட் மாற்றி வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் சாதாரண குங்குமத்தில் நான் ஆல்ரெடி வந்து தாளம்பூ குங்குமம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையே வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை தான் வச்சுருந்தேன். பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி சாம்பிராணியெல்லாம் அந்த இடத்துல வச்சுட்டு அதே மாதிரி ஊதுபத்தியும் வந்து நம்ம கொளுத்தி அந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா பூஜை பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். உங்ககிட்ட புக்கு இருந்துச்சு அப்படின்னா நூற்றி எட்டு போற்றியும் பார்த்தே படிச்சிடலாம். எனக்கிட்ட இல்லை அப்படிங்கிறனால நான் வந்து ஃபோன்லேயே வந்து மகாலட்சுமி போற்றின்னு டைப் பண்ணி அதில் வர்ற ஒவ்வொரு போற்றியாக சொல்லி வந்து இன்றைக்கி பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜை பண்ணுறப்போ ஒரு பூ எடுத்துக்கணும், கொஞ்சமாக குங்குமம் எடுத்துக்கணும். மேலேருந்து கீழே வந்து மூணு தடவை கை வச்சு லாஸ்ட்டாக வந்து அவங்களோட பாதத்தில் வந்து நம்ம போடணும். இந்த மாதிரி செய்கிறப்போ நமக்கு நூற்றி எட்டு போற்றி வந்து கரெக்டாக வந்து கணக்கு வந்துடும். நான் ஃபஸ்ட்டு இருக்கிற ஒரு அஞ்சு போற்றி மட்டும் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஓம் அன்பு லக்ஷ்மியே போற்றி, ஓம் அன்னலக்ஷ்மியே போற்றி, ஓம் அமிர்தலக்ஷ்மியே போற்றி, ஓம் அம்சலக்ஷ்மியே போற்றி, ஓம் அருள்லக்ஷ்மியே போற்றி. இந்த மாதிரி சொல்லி சொல்லி மேலேருந்து கீழே வந்து மூணு தடவை வச்சு கீழே வந்து பாதத்தில் போட்டு வரணும். கடைசியாக நூற்றி எட்டாவது போற்றியாக பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியே போற்றின்னு சொல்லிட்டு கடைசியாக போற்றி மட்டும் ஆறு தடவை சொல்லணும். ஸோ அது எல்லாமே சொல்லி என்னோடய பூஜையை ரொம்ப மனநிறைவோடு நான் வந்து நிறைவு பண்ணிட்டேன்.
ஸோ இப்போ வந்து குங்கும அர்ச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நான் வந்து தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்கிறது மட்டும்தான். எனக்கிட்ட சிலை இல்லைங்கிறனால நான் பூஜை படம் வச்சு அர்ச்சனை மட்டும் பண்ணியிருந்தேன். ஒருவேளை நீங்கள் வீட்டில் சிலையெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணுங்கள், அதுவுமே ரொம்ப சிறப்பு. போற்றி எல்லாமே சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அகர்பத்தி ஏற்றி காமிச்சு விட்டுட்டு தூபம் ஃபுல்லாக வந்து போட்டு விட்டுருந்தேன். கடைசியாக சுவாமிக்கு நைவேத்தியம் படைச்சிட்டு கற்பூர ஆராதனையும் காமிச்சு என்னோடய பூஜையை வந்து நல்லபடியாக மனசு நிறைவோடு வந்து பூஜையை ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பூஜையெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா தலைமுறையாக நம்ம வீட்டில் உள்ளவங்க செஞ்சுட்டு வந்திருக்கணும், இல்லைனா நமக்கு முன்னாடி உள்ளவங்களாச்சும் அட்லீஸ்ட் செஞ்சுருக்கணும், இல்லை எங்கேயாச்சும் போய் நம்ம இந்த மாதிரி பூஜையில் வந்து கலந்துருக்கணும். இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணாமல் உங்களுக்கு பண்ணணும்னு தோணுது, ஆசையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நினச்சோனே பண்ணிடலாம். இதுக்கு ரொம்ப பெரிய காசெல்லாம் செலவாகாது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய உப்பு, பருப்பு, அரிசி, மஞ்சள், குங்குமம் இதை மட்டுமே வச்சு சிம்பிளாக வந்து நூற்றி எட்டு போற்றி சொல்லி உங்களோட பூஜையை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்கும். கடைசியாக லக்ஷ்மி தாயாருக்கு போற்றிகள்லாம் சொல்லி அர்ச்சனை செஞ்ச குங்குமத்தை எடுத்து நானுமே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து ஒரு தடவை கற்பூர ஆராதனை காமிச்சிட்டு போயிருந்தாங்க. இந்த அக்ஷய திருதியில் எந்த தங்கம் வெள்ளி எதுவுமே வாங்கலைனாலும் பூஜை பண்ணதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் அக்ஷய திருதியை எப்படி கொண்டாடினீங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு என்ன தாட் இருக்குன்னா, படித்தவங்க யாரும் இதெல்லாம் செய்யக்கூடாது, படிச்சிருந்துமா இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கிற மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு பிடிச்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் இங்கே தாராளமாக நமக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம். மற்றவங்கள துன்புறுத்தாத வரைக்கும் எதுவுமே வந்து தப்பு கிடையாது. இந்த பூஜையை நான் எப்படி செஞ்சுருந்தேங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.